அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். மிகப்பெரிய பாக்கியமான ஒரு மாதம் இது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நோன்பு குறித்து அறிமுகப்படுத்தும் பொழுது குதிபா அலைக்கும் சியாம கமா குதிபா அல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாடி இருந்த சமூகத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் தாலா உடனே அதுக்கு அடுத்த வசனத்தை எடுத்து பார்த்தோம்னா ஐயாம மஅதூதாத், நோன்பு குறித்து அல்லாஹ் தாலா அறிமுகப்படுத்திட்டு அடுத்த உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவோம் ஐயாம மஅதூதாத், இது வந்து எண்ணப்படக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா ஒரு வார்த்தையை சொல்லுவான். ஏன் அந்த வார்த்தை அல்லாஹ் தாலா சொல்லியிருந்தான் அப்படின்னு தஃசீர்களை நாம் எடுத்து புரட்டுகின்ற பொழுது சொல்றாங்க, ரமலானுடைய நாட்கள் எண்ணப்படக்கூடிய நாட்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அந்த நாட்களை நீங்கள் கடக்கின்ற பொழுது அல்லது அந்த நாள் உங்களை விட்டு கடந்து செல்லுகின்ற பொழுது சீக்கிரமாக கடந்து செல்லும். அதே போன்று அதனுடைய ஒவ்வொரு வினாடிகளையும் நீங்கள் கணக்கிட்டு அதில் நீங்கள் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்வதாக தஃசீர் கிதாபுகள்ல காணப்படுது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாட்கள் பிளாங்க் செக் போட்டு அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டாங்க. அது நன்மைகளை எவ்வளவு ஃபில்லப் பண்றோம் அப்படின்றது வந்து அது நம்மளுடைய முயற்சியில தான் இருக்குது. காரணம், முதல் நாள் தராவீஹ் தொழுகை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கின்றோம். ஹதீஸ்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இதாகான அவ்வளவு லைலத்தன் மின் ரமலான், ரமலானுடைய முதல் நாள் இரவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, ஹப்பத்திர் ரீஹு மின் தஹத்தில் அரிஷ், அரிசிக்கு கீழ இருந்து ஒரு காற்று வீசுமா, அப்படியே அந்த காற்று சொர்க்கம் ஃபுல்லா வீசும். ஹதீஸ்ல இப்படியே வருது, சொர்க்கம் ஃபுல்லா வீசின உடனே இது வரைக்கும் பார்க்காத ஒரு காற்று ஒரு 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 வாசனையோட வீசும். ஹதீஸ்ல எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அப்ப சொர்க்கத்தினுடைய மாளிகைக்கு உள்ள இருக்கக்கூடிய ஹூருலீன்கள் வெளியே வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த அப்படி ஹதீஸ் எப்படி வருதுன்னா, அந்த பால்கனில நின்று ஹூருலீன்கள் கேட்பாங்களா, இதுவரைக்கும் நாங்கள் பார்க்காத, நாங்கள் உணராத, நாங்கள் நுகராத ஒரு விதமான வாசனையோடு ஒரு இன்பத்தை தரக்கூடிய காட்சி வீசுதே, இது எதற்காக வேண்டி இந்த காற்று வீசுது அப்படின்னு அந்த ஹூருலீன்கள் கேட்கின்ற பொழுது அப்போ மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, அதான் லிமன் சாமின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபி இருக்கிறாங்க, அவங்களுடைய சமுதாயத்தினர்கள் அவங்களுக்கு ரமலான் மாசம் வந்துருச்சு, அந்த ரமலான் மாசத்துல அவங்க இரவு வணக்கத்துல ஈடுபடுவாங்க, நோன்புகள் வைப்பார்கள், அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை நறுமணம் மூட்டுவதற்காக வேண்டி இந்த காட்சியை அல்லாஹ் தஆலா அனுப்புகிறான். உடனே ஒரு சத்தம் கேட்குமா, யா ரிதுவான், ரில்வான் அலைஹிஸ்ஸலாம், அதாவது சொர்க்கத்தினுடைய காவலர் ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவாங்கன்னா, இஃப்தஹ அப்வாபல் ஜன்னா, நீங்க சொர்க்கத்தினுடைய கதவு எல்லாத்தையும் திறந்து வைங்க. யா மாலிக், மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தினுடைய காவலர் அல்லாஹ் தஆலா கூட்டிட்டு அக்லிக் அப்வாப ஜஹன்னம், நரகத்தினுடைய கதவு எல்லாத்தையும் நீங்க பூட்டுங்க. உடனே நரகங்களுடைய வாசல்கள் பூட்டப்படும். யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் தஆலா அழைப்பானா, இஹ்பதி இலல்லாஹ், நீங்க பூமிக்கு போங்க, பூமியில இருக்கக்கூடிய ஷைத்தானை எல்லாம் விலங்கிட்டு பத்துதுருகும் இலா அபஹாரிஹிம், பூமிக்கு நீங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கட்டளை எடுப்போம், நீங்க பூமிக்கு போங்க, பூமியில இருக்கக்கூடிய எல்லா சைத்தான்களையும் விலங்கில் பூட்டி அவங்க எல்லாத்தையும் தூக்கி கடல்ல எரிஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுவான். இந்த விஷயங்களை எல்லாம் ரமலானுடைய முதல் இரவுல அல்லாஹ் தஆலா நடத்துவதாக ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதல் நாள் இரவுல எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இரவு வணக்கத்துல ஈடுபடுறோமோ, ரமலானை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மன் காம மன் சாம, நோன்பும் பிடிக்க வேண்டும், அதே போன்று இரவு வணக்கத்தில் அதிகமாக ஈடுபட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்மளுடைய இந்த தராவீஹ் தொழுகையின் பின்னால் நடைபெறக்கூடிய இந்த பயானினுடைய பங்கு எப்படின்னா, அன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் பெற வேண்டிய ஏதோ ஒரு பாடத்தையோ அல்லது ஒரு படிப்பினையையோ நாம் எடுத்து செல்வோம். இன்னைக்கு ஓதப்பட்டது கிட்டத்தட்ட 1.25 ஜுசுவை நிறைவு செய்து சூரத்துல் பக்கராவினுடைய 176 வசனங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம் தொழுகையின் மூலமாக. குர்ஆனினுடைய திமில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது எப்படி ஒட்டகத்திற்கு திமில் இருக்குமோ அதே போன்று குர்ஆனிற்கும் ஒரு திமில் இருக்கின்றது. அந்த திமில் சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கரா தான் அந்த திமில் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய விஷயங்கள் வந்து சூரத்துல் பக்கரால இங்கு ஓதப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைப்பு, ஷைத்தான் அவர்களை தவறு செய்த தூண்டிய அந்த விஷயங்கள், அதுக்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தவறு, பூமிக்கு இறங்கிய விஷயங்கள், கொள்கைகள் ரீதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள் சுருக்கமாக இன்று வசனங்கள்ல ஓதப்பட்டது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல வேற சில இடங்கள்ல சிலந்தியையும் ஈயையும் அல்லாஹு தாலா என்ன செய்வானா உதாரணமா காட்டி சொல்லுவான். இப்ப காஃபியர்கள் அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு உதாரணம் வந்து சிலந்தியினுடைய வீடு. அது எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை அமைக்கின்றது, ஆனால் அமைக்கக்கூடிய வீடுகளிலே மிகவும் பலவீனமான வீடாக சிலந்தியினுடைய வீடு இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் அல்லாத அவைகளை வணங்கக்கூடிய நபர்கள் ஈயினுடைய ஒரு இறக்கையை கூட அவங்களால படைக்க முடியாது அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு சில வசனங்கள்ல சொல்லுவான். அப்போ யூதர்களும் முஷ்ரிக்குகளும் காஃபிர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மாதா அராதல்லாஹு, இந்த முகமதினுடைய இறைவன் என்ன செய்யறான், இப்படிலாம் சிலந்திய சொல்றான், ஈய சொல்றான், இந்த மாதிரி விஷயங்களை சொல்றது மூலமா என்னதான் முகமதினுடைய இறைவன் நாடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு கேலி செய்யும் விதமாக என்ன செஞ்சாங்கன்னா யகூதிகள், முஷ்ரிக்குகள், காஃபிர்கள் எல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நின்று இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா இந்த வசனம் ஓதப்பட்டுச்சு. இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மசலமா பஊதத ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தின் மூலமாக ஒரு படிப்பினையை ரப்புல் ஆலமீன் கொடுக்க நாடிவிட்டான் என்று சொன்னால் அந்த விஷயம், அந்த படிப்பினை ஒரு கொசு அல்லது அந்த கொசுவை விட சிறிய விஷயத்தில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை கண்டிப்பாக உலகத்திற்கு உணர்த்துவான் அப்படின்ற மாதிரி இந்த இன்றைக்கு வசனங்கள் ஓதப்பட்டுச்சு. அப்போ இந்த கொசு சம்பந்தமா அல்லாஹ் தஆலா என்ன, ஏன் அல்லாஹ் தஆலா கொசுவை உதாரணமாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசுவின் சம்பந்தமாக தப்சீர் கிதாபுகளை புரட்டுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய நமக்கு பார்க்கும்பொழுது சாதாரண சின்ன பிராணியா ஒரு அடிச்சா உடனே செத்து போயிடுற ஒரு பூச்சியா நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தப்சீர் கிதாபுகள்ல அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இனம் காட்டி இருக்கின்ற ஒவ்வொரு படைப்பினங்கள் உயிரினங்களுக்கு பின்னால அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு விஷயத்தை தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். கொசு சம்பந்தமா தப்சீர் கிதாபுகளை எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க. முதல்ல அல்லாஹ் தஆலா 4 விஷயங்களை படைச்சிருக்கிறான். முதலாவதாக வானம் சார்ந்த படைப்புகள், இரண்டாவதாக பூமி, பூமி சார்ந்த படைப்புகள், மூணாவதாக மலக்குமார்கள், ஜின்கள், அதாவது தன்னுடைய ஒளியிலிருந்து படைக்கப்பட்ட படைப்புகள், நான்காவதாக அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கின்ற உயிரினங்கள். அந்த உயிரினங்கள்ல விலங்குகள், அதே மாதிரி பறவைகள் எல்லாமே வரும். நாமளும் அந்த உயிரினங்கள் அப்படின்ற அந்த படைப்புக்கு கீழே தான் வருவோம். ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நடத்தப்பட்ட ஆய்வு, உலகத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1,00,000 கோடி படைப்பினங்களை அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான். 1,00,000 கோடி படைப்பினங்கள். அவங்க சொல்ற அந்த ஆய்வுல 1,00,000 கோடி படைப்பினங்களும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆனா இதை தவிர்த்து இன்னும் 99.9% படைப்பினங்கள் இன்னும் ஆராயப்படாமல் இருக்கின்றன. இவ்வளவு படைப்புகள் அல்லாஹ் தஆலா உலகத்துல படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தஆலா படைச்ச அந்த கொசு அல்லாஹ் தஆலா எதையுமே வீணா படைக்கல. நமக்கு தெரியும் போது உதாரணத்துக்கு காகத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிதாபுகள் எழுதுறாங்க, காகம் தன்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 30,000 மரங்களை நட்டு வைத்து விட்டு தான் ஒரு காகம் வந்து மரணிக்குமா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறியிருக்கின்ற ஒவ்வொரு பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பூச்சிகளாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு விஷயத்தை தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு வழிகாட்டி கொண்டு இருக்கின்றான். அந்த வகையில கொசுவை பார்க்கும் பொழுது சொல்றாங்க, லஹா மியத்து ஐனும், கொசுக்கு கிட்டத்தட்ட 100 கண்கள் இருக்குமா. நமக்கு பார்க்கும் பொழுது சின்ன உயிரினமா தெரியுது. கிதாபுகள் எழுதுறாங்க லஹா மியத்து ஐனின், அந்த கொசுக்கு கிட்டத்தட்ட 100 கண்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். சப்அத்து அர்பஈன சின்ன, எவ்வளவு சின்ன பூச்சியா இருக்கு, ஆனா அதுக்கு 47 பல்லு இருக்குமா கிதாபுகள் எழுதுறாங்க. அதே மாதிரி சலாச குலூப், நமக்கெல்லாம் ஒரு இதயம், சாதாரண சின்ன கொசுல அல்லாஹ் தஆலா 3 இதயத்தை வச்சு அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான். சித்தத்து சகாக்கின், அது அந்த உயிரை உரியக்கூடிய அந்த இது இருக்குது, அதுல 6 விதமான ஊசி இருக்குமா கொசுல. பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த படைப்பு அல்லாஹ் தஆலா அதை விட கீழே இருந்தாலும் அதற்கு அல்லாஹ் தஆலா அதை உதாரணமாக காட்டுவதற்கு வெட்கப்பட மாட்டான்னு சொல்லிட்டு இந்த கொசுவை சொல்லுகின்ற பொழுது அதற்கு பின்னால இவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருக்கின்றான். சலாசத்து அஜ்னிஹத்துன் ஃபீ குல்லி தரஃபின், ஒவ்வொரு பக்கமும் கிட்டத்தட்ட 3 இறக்கைகள் அல்லாஹ் தஆலா வச்சு படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஆற்றலை அல்லாஹ் தஆலா அந்த கொசுல அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துறான். நாம இருட்டுல இருந்தாலும் நம்மளை கரெக்டா தேடி கொண்டு வந்து என்ன செய்யுதுன்னா கொசு கடிச்சிருது. கிதாபுகள் எழுதுறாங்க தஹதல் ஹம்ரா, அதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிகப்பு நிற ஸ்கேனர் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். மனிதர்கள் இருட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு கிதாபுகள் எழுதுறாங்க. ஒரு சிகப்பு நிற ஸ்கேனர் அல்லாஹ் தஆலா அந்த கொசுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். மசுத்தம், அந்த ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா அந்த கொசுக்கு கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி முசாஃபத்தீன் சித்தீன், நாம இங்க இருக்கிறோம்னா நம்ம தாண்டி 60 மீட்டர்ல இருந்தாலும் கொசு என்ன செஞ்சிருமா நம்மளை மோப்பம் முடிச்சு கரெக்டா வந்து நம்மள்ட்ட இருந்து ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா அந்த கொசுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இன்னும் இதுல என்ன ஆச்சரியத்துக்கு விஷயம்னா கிதாபுகள் எழுதுறாங்க தைஷு ஹஷர்தன் சகீரா, நம்ம எப்படி நாம் அந்த கொசுக்கு உணவாக நம்மளுடைய ரத்தம் இருக்குதோ அதே மாதிரி கொசுவினுடைய உடம்புல ஒரு பூச்சி இருக்குதான், அதுக்கு உணவு கொசுவினுடைய ரத்தமா. எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா உலகத்துல படைப்பினங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய மகத்துவத்தையும் தன்னுடைய ஆற்றலையும் அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு நாம ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து முக்கியமாக எடுக்க வேண்டிய ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஆசைகள், அதே மாதிரி குறிக்கோள்கள் நிறைய இருக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இன்னைக்கு அந்த வசனம் ஓதப்பட்டுச்சு, வலிக்குள்ளி விஜிகத்துன் மல்லியா, எல்லா நபர்களுக்கும் கண்டிப்பாக ஆசை அல்லது எதிர்பார்ப்பு அல்லது குறிக்கோள் என்பதாக ஒன்று இருக்கும். அந்த விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்றால், அந்த விஷயத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு ஆயுதம் தேவை என்று குர்ஆன் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லி தந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு கொலை நடைபெற்றது. அந்த கொலையை செஞ்சவன் யாருன்னு தெரியாம என்ன செஞ்சான்னு சொன்னா, ஊர்ல பெரிய தலைக்கட்டு அவங்க வீட்டுல கொண்டு போய் அந்த பிரேதத்தை ஜனாசாவை போட்டுட்டு வந்துட்டாங்க. மறுநாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அந்த பஞ்சாயத்து வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா, அல்லாஹ் தஆலா ஒரு மாட்டை உங்களை அறுக்க சொல்கின்றான். அப்ப நிறைய கேள்விகளாக கேட்டுட்டு இருந்தாங்க. மாடுனா என்ன மாடு, காளை மாடா, பசு மாடா, வயசான மாடா, கண்ணுக்குட்டியா, கலர் என்ன கலர் அப்படின்னு நிறைய பனீ இஸ்ரவேலர்கள் கேள்விகளை கேட்டுக்கிட்டே வந்தாங்க. எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்த ரப்புல் ஆலமீன் கடைசியில பனீ இஸ்ரவேலர்களுடைய வாயிலிருந்து இன்னா இன்ஷா அல்லாஹ் முஹ்ததூன், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அந்த மாடு எந்த மாடுன்னு எங்களுக்கு அல்லாஹ் விளக்கம் காட்டுவான் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு பின்னால் அவர்களுக்கு எந்த மாடு என்பதாக சரியான இனம் கண்டு கொண்டார்கள் என்பதாக வரலாறுகள் எழுதுவாங்க. நம்மளுடைய குறிக்கோள்கள், நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அல்லது நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாம கரெக்டாக போய் அதை அடையணும்னு சொன்னா நாம உடனே என்ன செய்யணும்னு சொன்னா, அதை ஆசைப்படுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவே அதற்கு உதாரணம். அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை சொல்லித் தர்றான், அது தன்னை வச்சு அல்லாஹ் தாலா சொல்லித் தர்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபத்தஹே மக்காக்குள்ள போவாங்க. முஹல்லிகின தலையை மலித்தவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்யறதுக்கு போவாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்ப்பாங்க. அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை பின்னாடி நடத்தி காட்டிட்டு அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்துல சொல்லுவான், லகத் சதகல்லாஹு ருயா லகத் சதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக். நபி கண்ட கனவை அல்லாஹ் தாலா உண்மையாக்கினான். எப்படி உண்மையாக்குவான்? லததுகுனல் மஸ்ஜிதல் ஹராமி இன்ஷா அல்லாஹ் ஆமினீன். அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்றது அல்லாஹ். ஆனா அப்போ அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் அப்படின்ற வார்த்தையை தன் செய்யக்கூடிய விஷயத்தோடு சேர்த்து இந்த சமூகத்திற்கு ஒரு ஆயத்தா அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான் என்றால், எல்லா விஷயமும் நாம் ஆசைப்படுகின்ற பொழுது அல்லது எதிர்பார்க்கின்ற பொழுது அல்லது நம்முடைய குறிக்கோள்களாக இருக்கின்ற பொழுது அந்த விஷயத்தோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில குகைவாசிகள் குறித்து யூதர்கள் கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு சொல்றேன்ட்டாங்க, இன்ஷா அல்லாஹ் மறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 15 நாட்கள் நபிக்கு வஹி தடைப்பட்டது இன்ஷா அல்லாஹ் என்கின்ற ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்ததற்காக. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய வாழ்க்கையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 70 மனைவிமார்கள் இருந்ததாக வரலாறுகள் எழுதுவாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் என்னுடைய மனைவிமார்களிடத்தில் நான் சேருவேன், எல்லா மனைவிமார்களும் ஒரு குழந்தையை பெற்றிருப்பார்கள், அந்த குழந்தை ஃபல்யுகாத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அந்த குழந்தை எல்லாம் என்ன செய்யும் சொன்னா அல்லாஹ்வினுடைய பாதையில போர் செய்யும் அப்படின்னு சொன்ன சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இன்ஷா அல்லாஹ் சொன்ன மறந்துடுறாங்க. கிதாபுகள் எழுதுறாங்க, ஒரு மனைவி கூட குழந்தை பெற்றெடுக்கவில்லை, ஒரே ஒரு மனைவி மட்டும் குழந்தையை பெற்றெடுத்தால் ஃபஹுவ நிஸ்ஃபு இன்சான், அவனும் அந்த குழந்தையும் அரை மனிதன் போன்ற குழந்தையை அந்த மனைவி பெற்றெடுத்தாள் என்பதாக கிதாபுகள் எழுதுவாங்க. அப்ப நபிமார்களாக இருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் என்ன செய்யறான்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தடைபடுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கான பாடம் புகட்டக்கூடிய ஒரு சூழலை ரப்புல் ஆலமீன் எடுத்துக் கொடுக்கின்றான். இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்தை ஆசைப்பட்ட அந்த ரமலான் அடைஞ்சிருக்கிறோம், ரமலான் முழுக்க நாம இபாதத்துகளின் மூலமாக நன்மை அதிகமாக சேகரிக்கக்கூடிய நபர்களாக இன்ஷா அல்லாஹ் மாற வேண்டும் என்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்முடைய நாவிலிருந்து வெளிப்பட வேண்டிய வார்த்தை இன்ஷா அல்லாஹ் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடங்களாக இருக்கின்றது. அதெல்லாம் உள்ள ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் முழுமையாக தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய